வடிவங்களையும் உருவங்களையும் அறிவேன். தோசை வேண்டுமே எனக்கு, தோசை வேண்டுமே, விதவிதமா திங்க தோசை வேண்டுமே. கையெடுப்பா. வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே, ஆசையாக திங்க தோசை வேண்டுமே. கட்டம் கட்டமாக தோசை வேண்டுமே, கடிச்சு கடிச்சு திங்க தோசை வேண்டுமே. முக்கோணமாக இருக்கும் தோசை வேண்டுமே, மூக்கு பிடிக்க திங்க தோசை வேண்டுமே. தொப்பி போல இருக்கும் தோசை வேண்டுமே, தொப்பை வயிறு நிறைய தோசை வேண்டுமே. அப்போ எத்தனை வட்ட வடிவ தோசை இங்க இருக்கா? வட்டம். அப்புறம் எங்க கவியரசு வட்டமா? ஓகே. கட்டம் எங்க இருக்கு? கட்டம் Darshan one, Anisha two, Vidharna three. Okay. முக்கோணம் எங்க இருக்கு? ம் முக்கோணம் முக்கோணம். ம் இங்க ஒரு முக்கோணம். தொப்பி போல தோசை. அப்ப உங்க வடிவங்கள் புரியுதா உங்களுக்கு? ஓகே, பாட்டு பிடிச்சிருக்கா? ஓகே, thank you for வாட்சிங் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கு நீ?